எடுத்த சபதம் முடிப்பேன் கலங்காதே அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று வரும். ஒரு சபதம் எடுத்தோம் அப்படின்னா அந்த சபதத்தை சக்சஸ் பண்ணக்கூடியவர்கள் யாருன்னு கேட்டா இந்த 4ஆம் எண்ணில் பிறந்தவர்கள். ஒரு சபதம் சக்சஸ்ஃபுல்லா வரலாம். 4ஆம் எண்ணுனா என்னென்னங்க அப்படின்னா 4ஆம் தேதி, 13ஆம் தேதி, 13ஆம் நம்பர் வீடுன்னெலாம் படம்லாம் எடுத்துருக்குறாங்க. ஆனால் அந்த 13ஆம் தேதியில பிறந்தவங்களாம் வைராக்கியசாலி. 13, 22, 31 இந்த தேதியில் பிறந்தவர்கள் கண்டிப்பா டாக்டர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. பொதுவா டாக்டர்னாலே ராகு ஆதிக்கம் இருக்கணும். உண்டா? ராகுவுடைய ஆதிக்கம் இருந்ததுன்னா அவங்க டாக்டர். அப்ப இந்த டாக்டர் ஆகக்கூடியவர்கள், மருத்துவ சம்பந்தப்பட்டவர்கள், வைராக்கியசாலிகள், இவங்க எல்லாம் 4ஆம் எண்ணில் பிறந்தவர்கள். மேக்சிமம் பார்த்தீங்கன்னா விஐபிஸ்ல வந்து இந்த 4 அப்படிங்கிற எண்ணை கொண்டு நம்ம செயல்பட்டா சக்சஸ் ஆகும். நீங்க ஒரு மெடிசன் எக்ஸாம் எழுதுறீங்க, இல்லை மெடிசன் சம்பந்தமா எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா 4ங்கிற எண் வரும்போது அது நமக்கு ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்கும். அப்ப இந்த 4, 13, 22, 31 ஆகிய எண்களில் பிறந்த சகோதர சகோதரிகள் நண்பர்களை பத்தி இப்ப பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இவங்க யார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஒரு குணம் சொன்னா தடுமாறாத ஒரு குணம் வேணும் இல்லையா? அது இவங்கள்ட்ட இருக்கும். தடுமாறாத குணம். இந்த தடுமாறாத ஒரு அந்த குணம் என்ன, நிறைய பேர் இன்னைக்கு என்ன வாழ்க்கையில தடுமாறிடுறாங்க. ஒரு நிரந்தர ஸ்திரத்தன்மைங்கிறது இல்லாம போயிடுச்சு. அதனால என்ன ஆயிட்டுன்னா அவங்களுக்கு வந்து தடுமாற்றம் அதிகமா இருக்கு. இந்த தடுமாற்றம் இல்லாம தவறி போகாம, அப்படியே தவறி போனாலும் திடீர்னு அந்த கட்டத்துக்குள்ள மீண்டும் வந்து சேர்பவர்கள் யாருன்னு கேட்டா இந்த 4ஆம் எண்ணில் பிறந்தவர்கள். நல்ல பேச்சு ஆற்றல் கொண்டவர்கள், மிகுந்த திறமைசாலிகள். சில சமயங்கள்ல முன்கோபம் அப்படியே தலைக்கு ஏறிடும். அந்த இருந்தாலும் அந்த கோபத்திலையும் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். கெட்ட குணம் உள்ளவர்களையும் கெட்டவர்களையும் உடனே வெளிக்காட்டக்கூடியவர்கள். இன்னும் சொல்ல போனா பணத்தை கௌரவத்துக்காக நிறைய செலவு செய்யக்கூடியவர்கள். அது மாதிரி பார்த்தீங்கன்னா மனோசக்தியை உயிரே போனாலும் ஒரு விஷயத்தை சொல்லவே மாட்டாங்க. அது மாதிரி மனசை அப்படி காக்கக்கூடியவர்கள். பிராணிகள் மீது வியாபாரத்தின் மீது அதிகமான பாசம் கொண்டவர்கள், எழுத்தாளர்கள். இது மாதிரி 4ஆம் எண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவம் சம்பந்தப்பட்டவர்கள், மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள், பேர் புகழ் மீது அவ்வளவுதான் நாட்டம் இல்லாதவர்கள், முன்பின் தெரியாம இருந்தா கூட அவங்கள்ட்ட உண்மை இருந்ததுன்னா அவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணக்கூடியவர்கள். அது மாதிரி சங்கீதம் போன்ற விஷயங்கள்ல நாட்டம் கொண்டவர்கள், நீதி தவறாமல் இருப்பவர்கள், பொதுநல வாழ்க்கையில உள்ளவர்கள், இவங்கெல்லாம் அந்த 4ஆம் எண்ணில் பிறந்தவர்கள்.
இப்படி இவ்வளோ நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கம்பல்சரி இந்த 4ஆம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு உடல் பலம் கண்டிப்பாக இருக்கும், மனபலம் உடல் பலம் கண்டிப்பாக இருக்கும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இளம் வயதிலேயே மேரேஜ் லைஃப் பார்த்துருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேரேஜ் லைஃப் வந்து ஒரு சிலருக்கு சக்சஸ் ஆகுது, இது நிறைய பேருக்கு இந்த 4ஆம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு சக்சஸ் ஆக மாட்டேங்குது. அதுக்கு காரணம் என்னன்னா சரியான சூட்டபிள் இல்லாமல் போறது. அது மாதிரி நட்புக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அதே நட்பு வில்லங்கமா போனதுன்னா தூக்கி எறியவும் தயங்க மாட்டாங்க. ஆனா ஏதோ ஒரு விஷயத்தை இருந்தாலும் ஒரு கான்ஃபரன்ஸ், ஒரு கவுன்சிலிங் எடுக்காம செய்ய மாட்டாங்க. ஒரு 2-3 பேர்கிட்ட பேசவாச்சு செய்வாங்க. தொழிலில் வியாபாரத்துல நல்ல ஒரு ஆழ்ந்த திறமையை கொண்ட பிறகுதான் அதுக்குள்ள போவாங்க. மேலோட்டமா போக மாட்டாங்க. வெற்றி என்பது லட்சியமா வச்சிருப்பாங்க. அது வந்து எனக்கு இதை அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிறதுக்காக எது வேணாலும் எந்த இலக்கை வேணாலும் செய்வாங்க. அது மாதிரி நரம்பு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் இவங்களுக்கு நிறைய வரும். 4, 13, 22 and 31 இதில் பிறந்தவங்களுக்கு பித்தம், நரம்பு மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலை சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் கம்பல்சரி நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது மாதிரி ஜீரண சக்தி நல்லா இருக்கும். மனச்சோர்வு அதிகமாக ஏற்படக்கூடியவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. உணவு பழக்க வழக்கங்கள்ல ரொம்ப கவனம் தேவைங்க. இவங்க வந்து ஃபுட்டு கண்ட்ரோல் கண்டிப்பாக எடுத்துக்கணும். அப்போதான் இவங்க சக்ஸஸ் ஆக முடியும். ரொம்ப நேர்மையானவர்களாக இருப்பாங்க. அது மாதிரி குடும்பத்தை இளம் வயதிலேயே குடும்ப பாரத்தை சுமப்பவர்களாகவும் இவங்க வந்துருவாங்க. அது மாதிரி நல்ல நிர்வாக திறமை கொண்டவர்கள், நம்மளோட பேர் கெட்டு போயிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணக்கூடியவர்கள், ஆட்டத்தை கலைக்கிறதுலையும் பயங்கர வல்லவர்கள். அது மட்டும் இல்லை, நல்ல அறிவாற்றல் கொண்டவர்கள், திடீர் பயணங்களை ரொம்ப விரும்பக்கூடியவர்கள், அதே மாதிரி சமயோஜிதமாக பேசக்கூடியவர்கள், பேசி இவங்கள்ட்ட ஜெயிக்க முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்தஸ்தை வந்து மற்றவங்களுக்கும் கொடுத்து சந்தோஷப்படக்கூடியவர்கள். இப்படி பல நன்மைகளை வந்து இந்த 4, 13, 22, 31 பிறந்தவர்கள் பலன் பெறுகிறார்கள். இவங்களுக்கு ரொம்ப பெஸ்டா அப்படி சொல்லும் போது பார்த்தீங்கன்னா 1, 10, 19 ஆகிய தேதிகள் ரொம்ப பெஸ்டா இருக்கும். 28 செட் ஆகாது இவங்களுக்கு, 28ஆம் தேதி செட் ஆகாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துரதிருஷ்டமா ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா 8, 17, 26 இவங்களுக்கு செட் ஆகாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா அது சனியோடைய ஆதிக்கம். இவங்களுடைய கிரக ரீதியாக பார்த்தீங்கன்னா கருப்பு கலர், காப்பி கலர்னு சொல்லுவாங்க, பாக்கு கலர், இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப செட்டே ஆகாது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீல கலர் இவங்களுக்கு பெஸ்ட்டாகும். அது மாதிரி வந்து நீல கலர்கள் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஒயிட் கலர் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இவங்க வந்து திடீர் திடீர்னு இவங்களுடைய சிந்தனைகள் வந்து மாறக்கூடியது. எப்படின்னா எது நினைக்கிறோமோ அதை கரெக்டாக சொல்லக்கூடியவர்கள். இதுதான் 4, 13, 22, 31 பிறந்தவர்களுக்கு தன்னுடைய சிந்தனைகளிலும் செயல்களிலும் ஒரு சொல்லாற்றலை இவங்கள் கரெக்டாக சொல்லக்கூடியவர்கள். அது மாதிரி வளைந்து கொடுத்து போவார்கள். அதே நேரத்தில் ஒரு இடம் பிடிக்கலைன்னா அந்த இடத்துல ஓப்பனா பேசக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட இவர்களுக்கு என்ன ராசியில இவங்க பிறந்திருந்தா நல்லா இருக்கும், இதையும் கவனிக்கணும்ல. 4ஆம் தேதி, 13, 22, 31 தேதிகளில் பிறந்திருந்தவர்கள் எந்த ராசியில பிறந்தா நல்லா இருக்கும்னா விருச்சக ராசியில பிறந்தா ரொம்ப பெஸ்டா இருப்பாங்க. விருச்சக ராசிக்காரர்கள் ரொம்ப பெஸ்டா இருப்பாங்க இந்த தேதியில பிறந்தவங்க. அதே யாரு வந்து எந்த ராசியில பிறக்காம இருந்தா நல்லா இருக்கும்? ரிஷப ராசியில பிறக்காம இருந்தா நல்லது. கொஞ்சம் ஆப்போசிட் அந்த இடம். ரிஷப ராசி ஆப்போசிட், நம்மள அப்படியே உட்கார வச்சிரும். 4, 13, 22, 31 தேதியில பிறந்தவங்க. அதே பார்த்தீங்கன்னா இந்த விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு டாப் லைன் கண்டிப்பா கிடைக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா மிதுனம், கன்னி, துலாம், தனுசு, மகரம், மீனம் ரொம்ப செட் ஆகும், நல்லா இருக்கும் இந்த தேதியில பிறந்தவங்களுக்கு. சார் எங்களுக்கு கொஞ்சம் செட்டே ஆகாது இந்த ராசி என்னங்க சார், அவங்க வந்து மேஷம், கடகம், சிம்மம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கும்பம் இவங்களுக்கு செட் ஆகாது. 4, 13, 22 தேதியில் பிறந்தவர்களுக்கு, 31 ஆகிய தேதியில் பிறந்தவர்கள். இப்போ இந்த தேதியில பிறந்தவங்க ஏதோ ஒரு பெஸ்ட்டை கொடுக்கணும். இவங்க எப்பயுமே அப்பப்ப அப்டேட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த அப்டேட்ல வந்து பெஸ்ட்டு கொடுத்தாங்கன்னா இவங்க பெரிய அளவுல சக்சஸ்ஃபுல்லா வருவாங்க. அதே மாதிரி இவங்களை ஈஸியா டக்குன்னு மற்றவங்க ஏத்துக்க மாட்டாங்க. இது நல்லா கவனிங்க, ஏத்துக்க மாட்டாங்க. அப்போ இவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இவங்க ஒரு விஷயத்த மற்றவங்கள்ட்ட போய் கொடுத்து அதுக்கு பிறகுதான் இவங்களை ஏற்றுப்பாங்க. ஏன்னா இவங்க திறமை. இப்போ ஒரு புத்தகம் எழுதுறாருங்க, அவரை போய் நான் புத்தகம் எழுதிட்டேன்னு போய் 4ஆம் தேதி 22 13ஆம் தேதியில 31ஆம் தேதியில பிறந்தவர் போய் புத்தகம் எழுதியிருக்காரு, ஒருத்தர் வந்து கொடுத்தா உடனே ஏற்றுப்பீங்களா? அந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும். அந்த புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு அந்த புத்தகத்துக்கும் உங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கணும். அது உங்களுக்கு அக்செப்ட் பண்ணி அதை ரெண்டு பேரும் அக்செப்ட் பண்ணதுக்கு பிறகுதானே ஏற்றுப்பீங்க. அப்படித்தானே அந்த கதை. அப்போ வந்து இவங்களுக்கு லேட்டாக பிக்கப் ஆகும், உடனடியாக பிக்கப் ஆகாது. ஆனா அந்த லேட்டா பிக்கப் ஆகுதுங்கிறதுக்காக வருத்தமே பட வேண்டாம். துர்க்கை வழிபாடு இவங்க நிறைய பண்ணணும். வராகி வழிபாடு, காளி வழிபாடு ரொம்ப பெஸ்ட். சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த 4, 13, 22, 31 பிறந்தவர்கள் சிம்மராசியாக இருந்தா வராகிய கும்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது, துர்க்கையை கும்பிட்டா ரொம்ப நல்லது. மற்ற ராசிக்காரர்களும் கண்டிப்பா செய்யணும். இதுல சிம்மராசி ரொம்ப இந்த டைமுக்கு அவங்களால செய்யும். ஏன்னா ராகு கண்ட்ரோல், இவங்க எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ராகுவோடைய கண்ட்ரோல். அந்த ராகு கண்ட்ரோல்னா அவசியம் இந்த ராகு வந்து என்ன பண்ணுவார்னா மருத்துவம் சம்பந்தப்பட்டவர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகு வந்து பயத்தை நீக்கக்கூடியவர். மேக்சிமம் உங்கள்கிட்ட பயம் இருக்காது, பயங்கிறதே இருக்காது, பார்த்துப்போம் அப்படிங்கிற எண்ணம். அப்படிப்பட்ட மனிதர்கள் இந்த காலகட்டத்தில் இன்னும் சிறப்பான ஒரு விஷயத்தை அடைய போறாங்க. எப்படி அப்படின்னு கேட்டா, உங்க இந்த டேட் ஆஃப் பர்த்ல இந்த எண்ணில் 4ஆம் எண்ணில் யார் யாரெல்லாம் பிறந்தாங்கன்னு பார்த்தா தெரிஞ்சிரும்ல. பாருங்க, எனக்கு தெரிஞ்சு ராஜா ராம் மோகன் ராய் இவர் வந்து பிரம்ம சமாஜத்தை நிறுவியவர், உடன்கட்டை ஏறும் மூட நம்பிக்கையை சட்டப்படி தடுத்தவராம். அவர் பிறந்திருக்கிறாருங்க இந்த 22ஆம் தேதியில, ராஜா ராம்மோகன் ராய். அடாடா பாருங்க, ஒரு விஷயத்தை சட்டத்தை எதிர்க்க, இந்த விஷயம் வேண்டான்னு எதிர்க்கிறாங்க பாருங்க. அப்ப 4ஆம் எண்ணில் பிறந்தவர்களை மக்கள் அக்செப்ட் பண்ணணும்னா லேட்டா தானே ஆகும். புரியுதா உங்களுக்கு? ஒரு பெரிய ஒரு சூழலை எதிர்க்கிறாங்க. அப்ப வந்து நீங்க லேட்டா ஆனாலும் நீங்க தான் விஐபி ஆவீங்க, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சரோஜினி நாயுடு, கவிக்குயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அம்மையார் வந்து 13ஆம் தேதியில் பிறந்தார்கள். அப்புறம் பாருங்க, சிருங்கேரி சுவாமிகள், அதாவது ஆன்மீகவாதி சிருங்கேரி சுவாமிகள் வந்து 13ஆம் தேதியில் பிறந்தவர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடியரசு போராட்டத்தை எடுத்து நடத்திய முதல் ஜனாதிபதி ஜார்ஜ் வாஷிங்டன் அவர் வந்து 22ஆம் தேதியில பிறந்திருக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராமானுஜம், அதாவது உலக கணித மேதை ராமானுஜம், அவர் பாருங்க 22ஆம் தேதியில பிறந்திருக்கார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மனிதர்களுடைய எண்ணம் வந்து எவ்வளவு தூரத்துக்கு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு பாருங்களேன். மனித எண்ணம்ங்கிறது பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்துது. அந்த தாக்கங்களுக்கு ஒரு முடிவு கட்டக்கூடியவர்கள் எல்லாமே இந்த எண்ணில் பிறந்தவர்கள் தான். ஒரு யாராவது ரொம்ப ஆணவத்தில் ஆடுறாங்க அப்படின்னா இந்த எண்ணில் பிறந்தவர்கள் ஒரு கை பார்த்துருவாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த எண்ணில் பிறந்தவர்கள் அவ வந்து மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொண்டவர்கள். அது மாதிரி இயக்குனர் ஸ்ரீதர்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அவர் வெண்ணிறாடை மூர்த்தி இவங்களெல்லாம் அறிமுகப்படுத்தியவரே அவர் தான். அவர் வந்து அது மாதிரி ஆன்மீக ஞானி ஸ்ரீ ராமானுஜர் அவர் வந்து 4ஆம் தேதியில பிறந்தவர். இயக்குனர் ஸ்ரீதர் 22ஆம் தேதியில் பிறந்தவர். KS Krishnan அவர்கள் 4ஆம் தேதியில் பிறந்தார். இப்படி நிறைய அந்த விஷயங்களை பார்க்குறோம். எவ்வளோ ஒரு நிறைய நல்ல மனிதர்கள். மகாத்மாவின் பிரதம மாணவி மீரா பென் அப்படிங்கிறவங்க 22ஆம் தேதியில பிறந்திருக்கிறாங்க. இப்படி வந்து எல்லாருமே மேக்ஸ் திருப்பூர் குமரன் தியாகி திருப்பூர் குமரன் அவர்கள் வந்து சரியா 4ஆம் தேதியில பிறந்திருக்கிறாரு. இளவரசர் சார்லி அப்படிங்கிறவர் 4ஆம் தேதியில பிறந்திருக்கிறாரு. நிறைய பேர் இதுல வந்து ஜிஜி நாயுடு அவர்கள் 31ஆம் தேதியில் பிறந்திருக்கிறாரு. பாருங்க, நான் சொன்னதுக்கும் இதுக்கும் இப்ப நிறைய ஒத்துமை வரும். அப்ப வந்து என்னன்னா, இது மாதிரி பிறந்தவர்கள் கொஞ்சம் லேட் பிக்கப் ஆவாங்க. அதுக்காக இப்ப நீங்க இவ்வளவு நாள் உங்களுக்கு ஒரு விஷயம் எனக்கு கிடைக்கலையேப்பா அப்படின்னு யோசிக்கவே வேண்டாம். புரியுதுங்களா? ஒரு விஷயம் கிடைக்கலன்னு யோசிக்கவே வேண்டாம். கண்டிப்பா நீங்க மிகப்பெரிய வல்லமை படைத்தவர்களாக வருவீர்கள். உங்களை வந்து இந்த உலகம் புரிந்து கொள்ளும். இது கம்பல்சரி நடக்கும், பயப்பட வேண்டாம், நல்லது நடக்கும். இந்த 4, 13, 22, 31 பிறந்தவர்களுக்கு வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். நாளைய தினம் 5ஆம் எண்ணில் பிறந்தவர்களை பற்றி பேசுவோம். நாளை சந்திக்கிறேன்.